இந்த கோரமண்டல் கம்பெனில ammonia gas leak ஆச்சுன்னு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேல, ஒன் ஹவருக்கு மேல எல்லாருமே ஸ்ட்ரகிள் பண்ணோம். பதட்டம் வந்துச்சு. நாங்க அதனால இமீடியட்டா ஸ்பாட்டுக்கு போலீஸ் எல்லாம் வந்தோம். அந்த பெரியங்குப்பம் வில்லேஜ் தான் பக்கத்துல ஒட்டி இருக்குது. அதுல இருக்க மக்கள்லாம் கொஞ்சம் பேர் வெளியே கொண்டு போயிருந்தோம். அது எப்படின்னா வந்து இந்த ammonia gas வந்து கடல்ல ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு உள்ள தள்ளி வந்து ஒரு பைப்ல வந்து கடல்ல இருந்து ஷிப்ல இருந்து அந்த பைப்ல தண்ணிக்குள்ள ஓடி உள்ள வரும். பட் இப்போ ஷிப் எதுவும் இல்லை. அந்த ஆல்ரெடி இப்போ நம்ம தண்ணி இங்க இருந்து வாட்டர் பைப் இங்க இருந்து அந்த ஃபிளைஓவர் வரை போட்டோம்னா தண்ணி ஆஃப் பண்ணா கூட அந்த பைப்ல கொஞ்சம் கிடக்கும்ல தண்ணி, அந்த மாதிரி ammonia gas கொஞ்சம் கிடந்திருக்கு. அது ஏதோ ஒரு இடத்துல சின்ன லீக் ஆகி தண்ணிக்குள்ள வந்திருக்கு. இந்த தண்ணிக்குள்ள வந்ததுனால ஒரு ஹாஃப் அன் அவர் அந்த கடல்ல காத்துல காத்துல கலக்கும் போது அந்த ஸ்மெல் இருந்துச்சு. இப்ப எல்லாமே நான் அந்த ஸ்பாட்ல பார்த்துட்டேன். கம்பெனியுடைய ஹெட்டா ஹெட்டா ஒருத்தர் இருப்பாங்களா, அவங்கள்ட்ட பேசிட்டேன். எந்த பயப்படும் வேண்டாம். ஏன்னா மக்கள் நிறையவங்க வயசான லேடிஸ் இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க, ஆஹ் கர்ப்பமான பெண்கள் இருப்பாங்க. பதறிட்டு அங்க இங்கேயும் போனாங்கன்னா மனசு கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அதுக்காக தான் நேரடியாக சொல்றதுக்காக வந்தேன். யாரும் எதுவும் பயப்பட வேண்டாம்.